ஒரு ராசிங்கிறது வந்து முப்பது பாகைகளால் ஆனது அப்படின்னு பார்த்தோம். ஸோ மொத்தம் பன்னெண்டு ராசி இருக்கு. இந்த ராசி வந்து பூஜ்ஜியம் டிகிரியில் மேஷத்தில் ஆரம்பிச்சது அப்படின்னா அப்படியே மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம்னு போய் அப்படியே சுற்றி வந்து மீனத்தில் முந்நூற்றி அறுபது டிகிரி பாக முடியும் போது திரும்ப மேஷ ராசி திரும்ப ஆரம்பிக்குதுன்னு பார்த்தோம். இதில் ஒவ்வொரு பாக்ஸுக்கும் வந்து முப்பது டிகிரி. இந்த முதல் லேயர் வந்து ராசி ராசி வந்து பன்னெண்டு ராசி இருக்கு. ஒவ்வொரு ராசியவும் ரெண்டே கால் நட்சத்திரமா பிரிச்சிருக்காங்க. அதாவது மொத்தமா இருக்கிற முந்நூற்றி அறுபது டிகிரியவும் இருபத்தி ஏழால வகுத்தோம் அப்படின்னா ஒரு நட்சத்திரத்துக்கான அளவு நியூமெரிக்கலா போட்டோம்னா பதிமூணு புள்ளி மூணு மூணுன்னு வரும். ஒரு நட்சத்திரங்கிறது வந்து நாலு பாதம் கொண்டது வந்து ஒரு நட்சத்திரம். அந்த பதிமூணு புள்ளி மூணு மூணுங்கிறத நாலால வகுத்தோம்னா நமக்கு ஒரு பாதத்துக்கான அளவு கிடைக்கும். முன்னூத்தி அறுபது அப்படிங்கிறத நம்ம நூத்தி எட்டு பாதம்னு சொல்றோம். இருபத்தி ஏழு நட்சத்திரம், அதை வந்து நாலு பாதம், அது வந்து நூத்தி எட்டு. அப்படி போட்டோம்னா நமக்கு வந்து இந்த மூணு புள்ளி மூணு மூணுங்கிறது கிடைக்கும் உங்களுக்கு. இந்த இடத்துல ஒன்னாவது பாதம் ஆரம்பிக்குது. இப்போ அசுபதி எடுத்துட்டீங்கன்னா அசுபதி ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, இந்த நாலு பாதம் வந்து அசுபதி, அதாவது முதல் நட்சத்திரம். பரணியில நாலு பாதம். இந்த நூத்தி எட்டு பாதத்தையும் நான் வெளி வட்டத்திலையும் நான் குறிச்சிருக்கிறேன். அதுக்கு வந்து இந்த நவாம்ச கட்டம் போறதுக்கு இந்த பாத கணக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சில பாதங்கள் வந்து ரொம்ப நல்ல பாதங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நீங்க முகூர்த்தம் குறிக்கிறீங்க அப்படின்னா ஒரு நாளோட அளவை நூத்தி எட்டா பிரிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பன்னெண்டு நிமிஷம் வந்து ஒரு முகூர்த்தம் கிடைக்கும். சில நேரம் முக்கியமான நல்ல காரியம் குறிக்கும் பொழுது நமக்கு அந்த லக்னம் வந்து சரியான இடத்துல இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி லக்னம் வந்து உங்களுக்கு நல்ல எனர்ஜியில இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நூத்தி எட்டு பாதங்கள்ல வந்து சில பாதங்கள் வந்து ரொம்ப நல்ல பாதங்கள் அப்படின்னு அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. சில பாதங்கள் வந்து மோசமான பாதங்கள். அந்த பாதங்கள் லக்னம் விழும்பொழுது இல்லை அந்த பாதங்கள்ல முக்கியமான கிரகம் போகும்பொழுது ஒரு நல்ல சுப முகூர்த்தமோ இல்லை எந்த காரியம் பண்றீங்களோ அந்த காரியம் தடைப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த பச்சை கலர் இருக்கிற பாதங்கள்லாம் வந்து புஷ்கரம் பாதங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சிவப்பு கலர் பாதங்கள்லாம் வந்து தியாச்சியம், நட்சத்திர தியாச்சியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாதம் வந்து நட்சத்திர தியாச்சிய பாதம் அப்படிம்பாங்க. இதுலயே நீங்க கூடுதலா வந்து பாத்தீங்கன்னா கண்டாந்த பாதங்கள்னு இருக்கு. அது இல்லாம கூடுதலா மஞ்சள் கலர் கொடுத்துறது வந்து வர்கோத்தம பாதங்கள் அப்படின்னு சொல்லுவோம். நீங்க நவாம்ச கட்டம் போட்டீங்கன்னா ஒரு கிரகம் இந்த பாதத்துல இருந்துச்சுன்னா அது ராசியிலையும் நவாம்சத்திலையும் ஒரே ராசியில இருக்கிற மாதிரி வரும். கூடுதலா சிவப்பு இருந்துச்சுன்னா அது கூடுதலா பேடுன்னு அர்த்தம். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இந்த ஒரு பர்டிகுலர் பாதம் எழுபத்தி ரெண்டாவது பாதம் அப்படிங்கிறது வந்து கேட்டையோட கடைசி பாதமும் மூலத்தோட முத பாதம், இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா கண்டாந்தமாகவும் வரும், இதுவே தியாச்சியமாகவும் வரும். ஸோ இது வந்து கொஞ்சம் ரொம்ப மோசமானது. மீனத்தோட கடைசி பாதமும் மேஷத்தோட முத பாதமும் பாத்தீங்கன்னா கண்டாந்தம், தியாச்சியம், அது கூடவே வர்கோத்தமம், இது எல்லாமே ரொம்ப சீரியஸான ப்ராப்ளம் இருக்கிறது வந்து இந்த பர்டிகுலர் பாதங்கள். ஸோ இந்த மாதிரி பாதம்லாம் வரும்பொழுது முக்கியமான முகூர்த்தம் லக்னம் அதில் வர்ற மாதிரி குறிச்சு கொடுக்கக்கூடாது. எதுவும் நல்லா இல்லாத பட்சத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த புஷ்கர பாதத்துல லக்னம் வரும்பொழுது நம்ம முகூர்த்தம்லாம் குறிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லப்பட்டிருக்கு.
வணக்கம் நண்பர்களே. இந்த வகுப்பில் பாகைக்கு பதிலாக ஒரு நட்சத்திரத்தையோ நட்சத்திர பாதத்தையோ குறிக்க வேண்டுமெனில் அதை எவ்வாறு எக்செல் மூலமாக செயல்படுத்துவது என்பதை பார்க்க இருக்கிறோம்.